பல்லாவரம் அடுத்த பொழிச்சலூர் பகுதியில் வசித்து வந்த நகைசுவை நடிகருமான போண்டா மணி உடல் நிலை குறைவுனால் காலமானார். இந்த துயர செய்தி அறிந்த விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ஒலக்கூர் ஒன்றியம் ஈச்சேரி ஊராட்சி மன்ற தலைவரும், ஒன்றிய சுயேட்சை கவுன்சிலரும், தமிழ்நாடு மக்கள் சேவை இயக்கத்தின் தலைவர் இ என் சேகர் அவர்களின் சார்பில் இயக்கத்தினர் நடிகர் போண்டா மணி அவர்களின் குடும்பத்தாருக்கு உதவிடும் நோக்கில் இயக்கத்தின் சார்பில் ஒரு லட்சத்திற்கான காசோலை வழங்கி குடும்பத்தாருக்கு ஆறுதல் தெரிவித்தனர்.
அண்ணா பேசுங்க.
பேசுங்க, நீ பேசுங்க.
பேசுங்க, ரொம்ப நன்றி சொல்லுங்க.
ஹலோ, ரொம்ப நன்றி சார், ரொம்ப ரொம்ப நன்றி.
செக்கு மாதிரி இருக்குது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க நன்றி சொல்லுங்க.
அன்னைக்கு டயலிஸ் பண்ணிட்டு வரும்போது திடீர்னு முடியாமல் போயிடுச்சு, அதுலேயே இறந்துட்டாரு. அப்போ வந்து அந்த செய்தியை கேட்டோடனே திண்டிவனம் விழுப்புரம் மாவட்டத்தில் திண்டிவன திண்டிவன வட்டத்தில் ஈச்சேரி ஊராட்சி தலைவர் இ சேகர் ஐயா வந்து எங்களுக்கு நிதியாக ஒரு லட்ச ரூபாய் த த அனை தந்திருக்காரு. அதை கொண்டு வந்து சேர்த்தவங்க வந்து இ இஎன்எஸ் தமிழ்நாடு மக்கள் சேவை இயக்குனர் இயக்குனர் தலைவர் வந்து நிறுவனத்தில் வந்து கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. நாங்களும் இஎன்எஸ் தமிழ்நாடு மக்கள் சேவையில் இணைய இணைய போகிறோம். இ சார் வந்து த நிறைய ஹெல்ப் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காரு. தம்பியோட படிப்பு சம்மந்த இதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. அதால் ஃபோன் பண்ணியும் நாங்கள் அவர்கிட்ட பேசினோம் வீடியோ காலில். அவர் எல்லாத்தையும் செய்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
ரொம்ப நன்றி.
அவருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம்.
நீ ஒரே ஒரே நிமிஷம் வந்துட்டீங்களா?
சார்
பண்ண போகிறோம்.
அப்போ நீங்கள் வந்து அங்கே வாங்கினா உங்களுக்கு ஏதாவது ஒரு நிதி கொடுக்குறது வந்து சேகர் பண்ணுவார்.
கரெக்டாக கரெக்டாக ஆ எல்லாம் ஓகே, கரெக்டாக
அண்ணனை அண்ணனை கூப்பிட்றேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், நீங்கள் நம்பர் கால் பண்ணி நீங்கள் வந்தீங்கன்னா
நம்பர் ஃபோன் பண்ணுறேன். ம்,
அவரை கூப்பிட்றேன்.
மறுபடியும் உங்களுக்கு தேவையான உதவி உங்கள் மூலியமாக தான் அவர் உங்களுக்கு உதவி பண்ணுவார்.
கட்டாயமா. ஏன்னா இந்த குடும்பத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும், அதுக்காக தான் கூட.